Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய காலை ரொட்டீன் தான் வந்து இன்றைக்கி நம்மளோட சேனலில் வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல் காலையிலே வந்து நாலு மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதனால் என்னால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல. அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகிடுச்சு. அதனாலே என்னால் கண்டினியூ பண்ணாமல் போயிடுச்சு. இன்றைக்கி மறுபடியும் காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னோட மார்னிங்கை காலையில் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு தலை காய வைக்க லேட் ஆச்சு அப்படின்றதுனால மறுபடியும் தலையில் துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு சரி ஃபஸ்ட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் கோலம் போடுறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஷூட்டிங் வேறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வைகாசி விசாகம் வேறு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் போயிட்டு வந்து விளக்கெல்லாம் போடுறதுக்கு கண்டிப்பாக டைம் இருக்கவே இருக்காது அப்படின்றதுனால காலையிலே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கும் வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். சரி வாசலில் கோலம்லாம் போட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் வீக் மேலே வந்து ஆயிடுச்சு. வாசலே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால காலையிலே நல்லா பெருக்கிட்டு வாசலில் மாப்பெல்லாம் போட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஊருக்கு போகும்போதே பார்த்திங்கன்னா உருளி எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிட்டேன். அதனால ஒரு வாரமாக வாசலில் உருளியுமே வந்து வைக்கலை. அதனால வாசலே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக தான் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி அவர் வந்து காலையில் ஷிஃப்ட்டுக்கு போகணும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து அவருமே ஆஃபீஸ் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் வந்து தம்பியை வந்து அவர் ரெண்டு மணிக்கு மேலே பார்த்துக்க முடியும். ரெண்டு மணி வரைக்கும் அம்மா வீட்டில் இருப்பான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே அவர் ஃபைவ் தேர்ட்டிக்கு கிளம்பணும். என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. காலையில் கொஞ்சம் எல்லாரும் பரபரப்பாக தான் வந்து இருந்தோம். நல்ல வேளை ஸ்ரதன் வந்து தூங்கிட்டு இருந்தான் அப்படின்றதுனால பெருசாக எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே வந்து கிடையாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நான் ஷூட்டிங்க்கு ட்ரெஸ்ஸே வந்து எடுத்து வைக்கல. நைட் எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி அதனால் ஓகே அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் யோசிச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் இனிமே தான் நான் வந்து ஷூட்டிங்க்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி சிக்ஸ் தேர்ட்டி நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது நான் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து லொக்கேஷனில் இருக்கணும். ஷூட்டிங் போனால் என்னால் வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியும். ஆனால் அங்கே போயிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால காலையில் வீடியோ மட்டும் எடுத்தாச்சு. நான் அதனால் இப்போவே வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு போனால் தான் அங்கே போய் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும். இன்றைக்கி ரொம்பவே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு மாதிரி டென்ஷனாகவே தான் வந்து இருந்துச்சு. ஸ்ரதனை வந்து அம்மா வீட்டில் தான் விட்டுட்டு போகணும் அப்படின்றதுனால அதுவுமே ரொம்ப க கஷ்டமாக வந்து இருக்குது. ஏன்னா போன மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஷூட் வந்து போயிருந்தேன். இந்த மாதம் ஒரு ஃபைவ் டேஸ் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஷூட்டிங் இருக்குது. மறுபடியும் நாளைக்கு வந்து ஷூட்டிங் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் ஃபோர் டேஸ் சொல்லியிருக்காங்க. மேபி ஃபைவ் டேஸ் இருக்குமா அப்படின்றதும் எனக்கு வந்து தெரியல. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா சரி வாசலில் வழக்கம் போல் உருளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளி தான் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஆக்சுவலாக அவருக்கு லஞ்சுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். அவர் இல்லை வேண்டாம், ஏற்கனவே டைம் ஆகிடுச்சு, அதனால் நீ வந்து லொக்கேஷன் கிளம்பு, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
நான் பேசுகிறதுமே ஆக்சுவலாக ரொம்ப ஸ்பீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் எனக்கு அந்த டென்ஷன்லேருந்து என்னால் வெளியில் வரவே வந்து முடியல. அந்தளவுக்கு காலையில் டென்ஷனாக இருந்துச்சு. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் விளக்கேற்றினேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு நாள் இவ்வளோ கேப் நான் விட்டு விளக்கேற்றினது வந்து கிடையாது. ஊருக்கு போயிருந்தேன், அதனால் என்னால் ரெண்டு நாள் வந்து பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்றதுனாலையும் அங்கேயும் என்னால் பூஜை வந்து கண்டினியூ பண்ண முடியல. இங்கே வந்து என்னோடய வீட்டில் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றும் போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேண்டிக்கிட்டேன். நிறைய பேர் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமாகவே நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்து வேண்டிக்கிட்டேன். எப்போவுமே வாசலில் தான் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றுவேன். இன்றைக்கி அதே மாதிரி வாசலில் விளக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றுறதுக்கே வந்து போனேன். பூ வந்து பார்த்திங்கன்னா நேற்று மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கோயம்பேடு போல் இங்கே விருகம்பாக்கம்ல ஒரு சின்ன மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் போய் பூ மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மல்லி எல்லாமே வந்து இருந்துச்சு. சரி ஷூட்டிங் போகிறோம் அப்படின்றதுனால மல்லியெல்லாம் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் இருக்காது. ஏன்னா ஷூட்டிங் போனாலும் பூ உடனே எடுத்து கீழே போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால சரி இந்த ஃபோர் டேஸ் வந்து ஷூட்டிங் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா பூவெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பிளேட்ஸ் எல்லாமே ரொம்ப அதாவது எயிட் டேஸ் ஆனதுனால ஒரு மாதிரி இருந்துச்சு. பிளேட் வந்து ஃபுல்லாக தொடச்சி மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே வந்து ரோஸ் தான் வந்து வச்சுருந்தேன். சாமந்தி கிடைக்குமான்னு பார்த்தேன். சாமந்தி ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து சாமந்தி வந்து வாங்கலை. ஆல்ரெடி வீட்டில் கொஞ்சம் பூ இருந்துச்சு, அதனால் அந்த பூவும் இந்த பூவும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வாங்கிட்டு வந்த பூ தான். சரி இது உதிர்ந்துரும் அப்படின்றதுனால இதை வந்து இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா பூவையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்பா வந்து செவன் ஓ கிளாக் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா வந்ததுக்கப்புறம் அப்பா கூட தான் நான் இன்றைக்கி வந்து ஷூட்டிங் போகிற மாதிரி இருக்கும். வழக்கம் போல் நம்ம வீட்டிலேருந்து ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி தான் வந்து ஷூட்டிங் நடக்குது. அதனால் வந்து மேபி முடிஞ்சதுன்னா மதியமாக ஸ்ருதனுக்கு வந்து பாலாவது கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மேபி அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து சுத்தமாக ஐடியாவே வந்து கிடையாது. காலையில் வந்து சாமியெல்லாம் கும்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. ஆனால் ஸ்ரதனை விட்டுட்டு ஷூட்டிங் போகிறேன் அப்படின்றது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து தேவேஷ்க்கு வந்து பர்த்டே, அன்னைக்குமே வந்து ஷூட்டிங் சொல்லியிருக்காங்க. ஷூட்டிங்கில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன என்ன அப்படின்னா நமக்கான ஏதாவது ஒரு நல்ல விஷயமோ இல்லை கெட்ட விஷயமோ அப்படின்னா டக்குன்னு வந்து நான் லீவ் வந்து போட முடியாது. ஏன்னா நம்ம ஒருத்தர் மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி நமக்காக நிறைய பேர் அங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா இருந்து தான் வந்து ஆகணும். எந்த எக்ஸ்கியூஸுமே வந்து சொல்ல முடியாது. அது ஒன்று தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேவேஷ் இன்னுமே சொல்லிட்டு இருக்காமா, என்னோட பர்த்டேக்கு நீ வந்து இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதுக்குள்ளே ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்கும் அப்படின்னு நானுமே வந்து நம்புகிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து பாபா ஏதாவது ஒரு வழி காட்டுவார். காலையில் பாபாவுக்கு ஆரத்தியெல்லாம் காட்டும்போது மனசுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக பூஜைலாம் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு வெற்றிலை தீபம் தான் வந்து போட போகிறேன். சாமிக்கு வந்து பிரசாதம் செய்கிறதுக்கெலாம் எனக்கு டைம் வந்து கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் வந்து அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் வெற்றிலை தீபம் வந்து போட போகிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நேற்று ஈவினிங் ஃபுல்லாகவே, அதாவது நைட் அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அலைஞ்சிட்டு இருந்தேன். வெத்தலை வந்து கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி தீபம் போட முடியுமா அந்த அளவுக்கு எனக்கு வந்து டவுட்டாக தான் வந்து இருந்துச்சு. காலை நைட் வந்து பார்த்திங்கன்னா வெ வெத்தலை வாங்கிட்டு வரும்போது மணி ஒம்பதே முக்கால், எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரே ஒரு கடையில் மட்டும் கிடச்சிது. அதை தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வெற்றிலை தீபம் போடும்போதே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நெய் தீபம் போட்டு இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து போட்டிருந்தேன். எப்போவுமே நினப்பேன் அட்லீஸ்ட் ஒரே ஒரு நெய் தீபமாவது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏதாவது ஒரு தடங்கல் கண்டிப்பாக வந்துடும். சரி வீட்டில் இருக்கிற எண்ணெய், அதாவது எண்ணெயை வச்சே வந்து விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்போவுமே வந்து ஏற்றுவேன். இன்றைக்கி வந்து நெய் தீபம் போட்டது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு வந்து மறந்துட்டேன். ஆல்ரெடி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறோன்றதுனால என்னால் அன்னைக்கு வந்து பூஜை பண்ண முடியல. அடுத்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போனதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டேவும் என்னால் வந்து பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வந்து கோவிலே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகிட்டேன். இந்த ரெண்டு நாள் பூஜை பண்ண முடியல. இப்போ வந்து இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா என்னன்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது என்னோட வேண்டுதல் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நேற்று வந்து நடந்துருச்சு. ஈவினிங் வரைக்குமே ரொம்ப யோசனையில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து பண்ணலாமா என்ன பண்ணலான்னு. என்னோட வேண்டுதல் நேற்று பழிச்சது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. கடவுள் வந்து நீ புதுசாக மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரியே வந்து இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட் டேவாக நினச்சி பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு சின்ன வேண்டுதல் தான் வந்து வச்சுருந்தேன். அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு நாங்கள் நிஜமாவே நினச்சி பார்க்கவே இல்லை. அது நடந்தது ரொம்பவே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால் காலையில் ரொம்பவே ஹாப்பியாக தான் நான் வந்து பூஜையை வந்து பண்ணியிருந்தேன். வாராகி அம்மனுக்கும் விளக்கேற்றி ரொம்ப நாள் ஆனதுனால வாராகி அம்மனுக்கிட்ட உட்காந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு இருபது கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி எல்லா வேலையுமே கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா பூஜை ரூம்லேயே வந்து இந்த மாதிரி ட்ரே ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதிலே இன்றைக்கி வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலை தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். எப்போவுமே இங்கே கோலம்லாம் வந்து போட மாட்டேன். சரி கீழே போடுறத விட தரையில் வச்சு போட வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெற்றிலையெல்லாம் நேற்றே வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே காம்பெல்லாம் கிள்ளி வெற்றிலை எல்லாமே வந்து வச்சுட்டேன். முருகருக்கு இன்றைக்கி பால் அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கெலாம் வந்து சுத்தமாக டைமே வந்து இல்லை. அதனால சரி இன்னொரு நாள் கண்டிப்பாக பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அவருக்குமே ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்றதுனால வெறும் முருகருக்கு நார்மலாக வந்து தண்ணியில் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரே ரோஸ் மட்டும் வச்சுருந்தேன். இந்த விளக்கு தான் ஆல்ரெடி நான் டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன். இதில் தான் நெய் தீபம் வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி புது விளக்கில் முருகருக்கு நெய் தீபத்தில் வெற்றிலை தீபம் போட்டது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு தடவை போடணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அதே மாதிரி இன்றைக்கி விளக்கேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றுறதுக்குன்னு தனியாக ஒரு விளக்கு தூண்டி மாதிரி ஒன்று வந்து வச்சுருப்பேன் விளக்கு ஏற்றுறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நேரமாக ஏற்றுறேன், எரியவே இல்லை. அதுக்கப்புறம் சரி வத்தி குச்சிலே பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தி குச்சியில் தான் வந்து பற்ற வச்சுருந்தேன். அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது சின்ன சின்ன தடங்கல்கள் இந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்குமே காலையில் தோணுச்சு, ஏன் இந்த விளக்கில் ஏற்றுனா எரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வத்திப்பட்டியில் ஏற்றிட்டேன். ஆனால் மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி முருகரை வழிபட்டால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்ன விஷயம் நீங்கள் கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நானுமே வந்து வேண்டியிருக்கேன், எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே வந்து நடக்கும். இதுக்கப்புறமா தான் நான் ஷூட்டிங்க்கு போயிட்டு என்னோடய ஷூட்டிங் ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் வந்து கிளம்புற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். எனக்கு அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதெல்லாம் தாண்டி என்கிட்ட பேசுகிற, கமெண்ட்டில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள், ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் மைனஸாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நல்லது பண்ணாலும் சொல்கிறீங்க, கெட்டது பண்ணாலும் சொல்கிறீங்க. இதே சப்போர்ட் எப்போவுமே தேவை. Thank you.